இன்னைக்கு தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சருக்கான ஒரு ஆசை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருடைய ஜனநாயக உரிமை, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அப்படிங்கிறது ஒரு சில கட்சிகள் தான். எப்படி அது சொல்லுவாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு 8% வாக்கு அப்படிங்கிறத வாங்கிட்டாங்கன்னா அவங்க தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக இருப்பாங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 36 லட்சம் ஓட்டு வாங்கின கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா போன எம்பி எலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 2024 36 லட்சம் வாக்குகள் வாங்கிய நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தினுடைய அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வந்து தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறத அறிவிச்சாங்க, ஓகேங்களா? இப்படி வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் அங்கீகரிக்கப்படாத கட்சிகள்னு சொல்லி பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். திமுக, அதிமுக, பாமக, விசிக, காங்கிரஸ்ஸு, பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, இப்படி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய லிஸ்ட்டு ரொம்ப பெருசாகவே இருக்குது. லிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கட்சிகளினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. இந்த அனைத்து கட்சிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள் அப்படிங்கிற இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்குது. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்கிற நோக்கத்தில் தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய எல்லாருடைய குறிக்கோளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன அளவில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட எண்ணிக்கை ஒரு 10 தொகுதி, ஒரு 20 தொகுதி நம்ம ஜெயிச்சே ஆகணும், ஜெயிச்சு நம்ம ஒரு நல்லது பண்ணணுன்ற நோக்கத்தில் வந்து ஒரு சில குறிப்பிட்ட அளவு எண்ணத்தோடு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது ஜெயிக்கிறவங்க எல்லாரையும் நம்ம ஒன்று சேர்த்து நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அணியாக இருந்து நாம் முதலமைச்சராக வந்து நம்ம ஆட்சியை வந்து அடுத்த 5 வருஷம் கொண்டு போகணும்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் ஆசைப்பட்றாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒரு விஷயம், ஓகேங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விறுவிறுப்பாக ரொம்ப ஒரு தேர்தல் களமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு சூடாக போயிட்டுருக்குது, ஓகேங்களா? ரொம்ப சூடாக ரொம்ப ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கு, ஓகேங்களா? இத்தனை நாளாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2016க்கு முன்னாடி வரைக்கும், ஓகேங்களா, ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு கட்சியாக இருந்தாங்க, ஓகேங்களா? நம்மளுக்கு எல்லாருக்குமே என்ன தெரியும், டிஎம்கே, admk, திமுக, அதிமுக. அப்போ அந்த ரெண்டே ரெண்டு பிராண்ட் இமேஜ் ஃபேஸ் மட்டும்தான். கருணாநிதி ஐயா அவங்க வந்து ஒருத்தர், ஜெயலலிதா அம்மா, இவங்க 2 பேர் மட்டும்தான் தமிழகத்தினுடைய அரசியல் களம்னாலே இவங்க 2 பேர் தான் அனைவருக்குமே தெரியும். அவங்களுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க 2 பேரும் மறைஞ்ச வாட்டி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய முகம் அப்படிங்கிறது வெளியில் மக்களுக்கு தெரிய வந்துச்சு. அவங்க 2 பேர் இருந்த காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி எல்லாத்தையுமே டிவி மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்த காலகட்டங்களில் இன்டர்நெட்டோடைய வளர்ச்சி அதிகமாக இருந்ததுனால இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைவர்கிட்டையுமே ஃபோன், ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் இருக்கிறதுனால அனைவருக்குமே ஒருத்தர் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உடனடியாக போய் சேருது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கூட வந்து பார்த்திங்கன்னா சீமான் சார், அவர் சீமான் அண்ணா அவர் பேசக்கூடிய வீடியோக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவியில் நம்ம அதிக மெஜாரிட்டி பார்க்கவே முடியாது. எந்த செய்தி சேனல்லையும் காட்ட மாட்டாங்க, எந்த ஒரு சேனல்லையுமே காட்ட மாட்டாங்க. ஆனாலும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு? ஆண்ட்ராய்டு ஃபோனு. இந்த ஃபோன் மூலிமா தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் பேசக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது முழுசாக போய் சேர்ந்துச்சு மக்கள்கிட்ட. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக ஜெயலலிதா அம்மையாரும் கருணாநிதி ஐயாவும் இருந்த காலகட்டங்கள்லாம் அன்றைக்கி டிவி மட்டும்தான். 2018 2019க்கு இந்த கொரோனா 2020 வந்துட்டு போன வாட்டி தான் மெஜாரிட்டி பீப்புள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோன் அப்படிங்கிறது வந்துச்சு. வீட்டுக்கு 2 ஃபோன் அப்படிங்கிறது 3 ஃபோனாகவே மாறிடுச்சுங்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து அந்த அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா தகவல் தொழில்நுட்பம் வந்து பார்த்திங்கன்னா இணையதள வசதிங்கிறது பட்டு பயங்கரமாக மக்கள்கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து எது நடந்தாலும் உடனுக்குடனே ஒரு நியூஸ் அப்படிங்கிறது போயிடுது. மக்களே வந்து பார்த்திங்கன்னா அனலைஸ் பண்ணுறாங்க. கால்குலேட்டர் எப்படி அனலைஸ் பண்ணுறதோ, கம்ப்யூட்டர் எப்படி அனலைஸ் பண்ணுறதோ, மக்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக இப்போ அது அங்கே நடந்துச்சுன்னா அடுத்து இங்கே தான் வரும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம சினிமா பார்க்கும்போது சினிமாவில் ஒரு சீன் ஆரம்பிச்சிச்சுன்னா இவங்க இதை இப்படி தான் கொண்டு போய் முடிப்பாங்கன்னு சொல்லி மக்களே ஒரு கருத்து சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அரசியல் சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட முழுசாக போய் வந்து சேர்ந்துருச்சு. இன்னும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ரொம்ப ஒரு தெளிவாக இருக்கிறாங்க. மக்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது என்னவாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு தொகுதியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்பாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிப்படையான விஷயங்களை மட்டும்தான் கேட்பாங்க. இப்போ எங்கள் ஊரில் வந்து இந்த ஆற்றை தாண்டி போய்ட்டு எங்களுக்கு பாலம் இல்லை அப்படின்னா எங்களுக்கு பாலம் வேணும்னு சொல்லி கேட்பாங்க. எங்களுக்கு முறையான சாலை வசதி இல்லைன்னா சாலை வசதி வேணும்பாங்க. குடிநீர் இணைப்பு வேணும், தண்ணி கனெக்ஷன் இல்லை, தண்ணி சரியாக வரதில்லைன்னா தண்ணி கேட்பாங்க. 3. நாலாவது ஒரு மருத்துவ வசதி இல்லைன்னா மருத்துவ வசதி கேட்பாங்க. இல்லையா ஸ்கூலில் படிப்பு மேம்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம படிப்பு கேட்பாங்க. ஓகேங்களா? இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய தேவை என்ன இருக்கும், மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்க, உணவு, உடை, இருப்பிடம், இதுதான் மனிதனுக்கு உண்டான ஒரு இயல்பான விஷயம். மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்பாங்க, மருத்துவம் சார்ந்தது கேட்பாங்க, கல்வி சார்ந்தது கேட்பாங்க, ஆரோக்கியமானது கேட்பாங்க, குடிநீர் கேட்பாங்க, கரண்ட்டு கேட்பாங்க. இந்த 5 விஷயம் தான் கேட்பாங்கன்னு சொல்லி தெரிஞ்சு நம்ம எல்லாத்துக்குமே. ஆனால் இந்த 5க்குமே 5 டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியும். ஆனால் இதை தாண்டி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒரு 25க்கும் மேலே டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குதுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? அத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் அத்தனை இலாக்காக்கள் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் அத்தனை அதிகாரிகள் இருக்கிறாங்க. தமிழகத்தினுடைய மக்கள் தொகை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 8 கோடி மக்களுக்கு மேலே இருக்கிறாங்க. அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயமுமே செஞ்சு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ட்ரோல், அனைத்து அதிகாரமும் இருக்கக்கூடிய பதவி என்னன்னு சொல்லிட்டோம்னா முதலமைச்சர் பதவி தான். ஆனால் நம்மளுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா விஷயமும் போய் சேருது. ஆனால் போகிற வழியிலேயே கடைசியாக போய் சேரும்போது கொஞ்சமாக தான் போய் சேருது. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரீட்சை எழுதுற மாதிரி தான். இன்றைக்கி வந்து ஒரு 4000 போஸ்டிங் இருக்கக்கூடிய வேலைக்கு 10 லட்சம் பேர் எழுதுறாங்க. மீதி 9,96,000 பேர் ஏமாற்றத்தோடு தான் போகிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு 4000 இப்போ ஒரு திட்டம் கவர்மெண்ட்டுகிட்டேருந்து வரக்கூடிய திட்டத்தில் ஒரு 4000 வீடு வருதுன்னு வைங்க, 10 லட்சம் பேர் வந்து வீடு வேணும்னு எழுதி போட்டிருப்பாங்க. அந்த 10 லட்சம் பேரில் 4000 பேருக்கு தான் போகும். மீதி இருக்கிற 9,96,000 பேர் என்ன பண்ணுவாங்க, குடிசையில் இருக்கிறவங்க எனக்கு இது இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லி ஏங்குவாங்க. அவங்க எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. இன்றைக்கி அதெல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கி மக்களோட மனநிலை அப்படிங்கிறது என்ன ஆகி போயிடுச்சு, நம்ம வேலைக்கு போனால் தான்ப்பா நம்மளுக்கு சோறு, நம்மளுக்கு என்ன மாற்றம் வரப்போகுது அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி மக்களுடைய மென்டாலிட்டி அப்படிங்கிறது மாறிடுச்சு. இன்றைக்கி உலகத்தில் நிறைய விஷயங்கள் வந்து மாறிட்டு இருக்குது. அதே அதுக்கு தகுந்த மாதிரி மனுஷங்களாகிய நாமளும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாறணும். நம்ம உள்ளூருக்குள்ளோடய என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம், நாம் தான் பெரிய ஆள், இவங்க தான் பெரிய ஆள், அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூருக்குள்ளாடியே அதை இதையும் பண்ணிக்கிட்டு டாய் டொயின்னு எல்லாம் இருக்கிறாங்க. ஒவ்வொரு கிராமத்துலேயுமே, ஒவ்வொரு வில்லேஜ்லேயுமே, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே. இன்னும் ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, உலகத்திலே மிகப்பெரிய இனம் அப்படிங்கிறது யூத இனம். யூத இனத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இருந்திருக்கிறாங்க. உலகத்திலே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அளவில் இனப்படுகொலை அப்படிங்கிறது யூதர்கள் மேலே தான் நடத்தப்பட்டு இருக்கிறது. ஹிட்லர், அடால்ஃப் ஹிட்லர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6 மில்லியன் பீப்புள்ஸ் ஆஃப் ஜீவ்ஸ், அதாவது கிட்டத்தட்ட 6 மில்லியன் யூத மக்களை கொன்றிருக்கிறார். ஒரு மில்லியன்னா 10 லட்சம், 6 மில்லியன்னா 60 லட்சம் பேரை வந்து கிட்டத்தட்ட 4 வருஷத்தில் அடால்ஃப் ஹிட்லர் வந்து கொன்றிருக்கிறாரு. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஹிட்லர் அதை கொன்ன வாட்டி இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து இஸ்ரேல் அப்படிங்கக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்குனாங்க. யூதர்கள்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி சூழ்நிலை கிட்டத்தட்ட உலகம் முழுக்க 15.8 மில்லியன், அதாவது 1,58,00,000 யூதர்கள் வந்து இன்றைக்கி உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? உலகம் முழுக்க பரவி காணப்படுகிறாங்க. மெஜாரிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரம் இல்லாத வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே முழுசாக போய் சேராது. இன்னொரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? நம்ம எல்லாருமே ஃபோனில் ஃபேஸ்புக் பார்க்குறோம், வாட்ஸ்அப் பார்க்குறோம், இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறோம், டெலிகிராம் யூஸ் பண்ணுறோம், ட்விட்டர் யூஸ் பண்ணுறோம். இது எல்லாத்துக்குமே ஒரு தலைமை நிறுவனம் என்னது? மெட்டா. அந்த மெட்டாவோடைய ஓனர் யார்? சிஇஓ ஓனர் எல்லாமே யார்? நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச எலான் மஸ்க்கு, டெஸ்லா கார் கம்பெனியோட ஓனரு. அவர் ஒரு யூத இனத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு ஜீவ்ஸ். அவர் வந்து பார்த்திங்கன்னா யூத மதத்தை சேர்ந்தவர். எதனால் அந்த யூத மதத்து மேலே சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, யூத மதத்தை சேர்ந்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெண்கள் வயிற்றுல பிறக்கிறவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா யூதர்களாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க? நம்ம ஊரில் இருக்கிறத விட அவங்க ஊரில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் நிறையா கொடுப்பாங்க ஜீவ்ஸில். அதே மாதிரி அவங்க கோரைப்பல் இருக்கக்கூடிய எந்த மிருகத்தையுமே சாப்பிட மாட்டாங்க. கோரைப்பல் இருக்கக்கூடிய மிருகம்னா உதாரணத்துக்கு இந்த பன்றி, இதை மாதிரி இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. கோரைப்பல் இல்லாத ஒரு மிருகத்தை மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி அவங்கள பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஏன் இதை சொல்ல வரேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம உள்ளூருக்குள்ளாடியே இருந்துக்கிட்டு இந்த ஒரு 10 தெரு 20 தெரு, இந்த ஒரு சின்ன ஒரு 5000 ஓட்டு இதுக்குள்ளாடியெல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. உலகம் ரொம்ப பெருசு. இன்றைக்கி எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய மெட்டா நிறுவனத்துடைய ஓனர், ஒரு சிஇஓவாக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா யூத மதத்தை சேர்ந்தவர். ஒரு காலகட்டங்களில் அவங்க இனத்துலேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 60 லட்சம் பேரை ஹிட்லர் அப்படிங்கிற ஒருத்தர் கொன்றிருக்கிறாரு. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி அவர் வளர்ந்து வந்து இன்றைக்கி உலகம் முழுக்க அவருடைய விஷயத்தையே எல்லோரும் பயன்படுத்துகிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறத நாமளாக வந்து யூகிச்சு கொண்டுட்டு வரணும். மக்களுடைய தேவைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த 5 விஷயத்தை மட்டும்தான் எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? அதை தாண்டி இன்னும் எவ்வளவோ திட்டங்கள் அப்படிங்கிறது அரசாங்கம் இருக்குது. மக்களுக்குள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா விழிப்புணர்வு அப்படிங்கிறது வரும்போது நம்மளுக்கான தேவைகள் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நிறைவேறும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருத்தர் 500 ரூவா சம்பளம் வாங்குறாரு ஒரு நாளைக்கு அப்படின்னா, இன்றைக்கி அவர் இங்கேருந்து ஒரு டவுனுக்கு போயிட்டு வர்றாரு அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாடகை சாப்பிட்டாலும் சாப்பிடலாம் ஒரு நாளைக்கு ஒரு 3000 வாடகையில் இருக்கிறாருன்னா, ஒரு நாளைக்கு ஒருத்தர் 500 ரூவா சம்பாதிக்கிறாருன்னா அவருடைய வீட்டு வாடகை 100 ரூவா போயிடும். அவர் வண்டியில் போயிட்டு வரதுக்கு 100 ரூவா போயிடும். ஓகேங்களா? மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா காலையிலலாம் பால் வாங்கிட்டு வந்துட்டு ஒரு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஒரு 150 ரூபா ஆயிரும். 350 ரூபா அவுட்டு, மீதி ஒரு 150 ரூபா இருக்கும். அந்த 150 ரூபாயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா ஏதோ ஒரு செலவு ஆகும். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்களுடைய நிலைமை அப்படிங்கிறது சம்பாதிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்குமே தான் சரியாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் வந்து மக்களோட கருத்து என்னென்னா, யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி வரலைனாலும் சரி நம்ம வேலையை நம்ம பார்த்தா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் வந்து மக்கள் அப்படிங்கிறவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது யாருமே மறுக்க முடியாத உண்மைதாங்க.